என் பொண்ணுக்கு 2025 திருமணம் ஆகிடும்னு நிறைய ஜோசியர் சொன்னாங்க. குரு பலன்லாம் இருக்குது, இந்த டைமில் முடிஞ்சிடும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் 2025 முடிய போகுது, இன்னும் எந்த வரனும் அமையலை. நாங்களும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். இதுக்கு என்ன காரணமாக இருக்கும்?
ஓகே, உங்களோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பியிருக்கிறீங்க, நான் பார்த்துருக்கேன். அதில் கல்யாணத்துக்கான தசாபுத்தி இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது, குருபலன் இருக்குது. உங்களோட ஜாதகத்தில் லக்னத்துக்கு 7ஆம் இடம் பவித்திரமான கிரகம் ஒன்று அமர்ந்திருக்கு. ஸோ எந்த வகையில் குறைபாடுகள் இல்லாமல் இருக்குது. அதனால் தங்குத்தடை இல்லாமல் கல்யாணம் நடந்துரும்னு உங்களுக்கு பல ஜோசியருங்க சொல்லியிருப்பாங்க. இதில் சூட்சுமம் அப்படின்னு ஒன்று இருக்குன்னா என்னென்னா, விதி மதின்னு ரெண்டு இருக்குங்க. நம்மளோட வாழ்க்கை விதியும் மதியும் நடத்துகிறது. விதி ஒன்று நடத்துது, மதி ஒன்று நடத்துது. சில விஷயங்கள் விதியினால் நடக்கிறது, சில விஷயங்கள் மதியின் அடிப்படையில் நடக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு விபத்து நடக்குது, மரணம் வருது அப்படின்னா அது என்ன சொல்லலாம்? நம்ம
அவங்களோட நேரம் காலம்.
தலையெழுத்து அப்படின்னு சொல்ல போகிறோம். அதான் விதி. இப்போது ஃப்ளெக்ஸியாக இருந்தால், அதாவது என்ன நடக்குதோ நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சரணாகதி தத்துவத்தின் அடிப்படையில் அப்படியே அமைதியாக ரொம்ப இலகுவாக வாழ்க்கையை நடத்தினா அது விதி நடத்துங்க. கொஞ்சம் ஸ்டபனாக ஸ்ட்ராங்காக இருந்தால் மதி நடத்தும். வாழ்க்கை என்ன நடத்தும்? மதி நடத்தும். நம்மளோட சில விஷயங்களெல்லாம் வீட்டில் கூட வாஷிங் மிஷின் வச்சுருப்பாங்க. இப்போ வீட்டில் இருக்கிற அந்த வாஷிங் மிஷின்லெல்லாம் 3 ஆப்ஷன் இருக்கும். செமி, ஆட்டோமேட்டிக் அண்டு மேனுவல்னு இப்படி இருக்கலாம். அதுபோல் பல மிஷினில் அந்த மாதிரி இருக்கும். ஆட்டோமேட்டிக் இருக்கும், செமி இருக்கலாம், அதாவது செமி ஆட்டோமேட்டிக் இருக்கும், அப்புறம் வந்து மேனுவல்னு இருக்கும். இது போல் தான் நம்மளோட வாழ்க்கையே நடக்குது. விதி மதி ரெண்டும் கலந்து இப்படி தான் நடந்துகிட்ருக்கு. இதை எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நம்மளோட ஜாதகத்தில் லக்னத்தை விதின்னு சொல்லுவோம், ராசி இருக்கிற இடத்த மதின்னு சொல்லுவோம். ஏன்னா ராசினா சந்திரன் நிற்கிற இடம், சந்திரன்னா மதி, மனக்காரகன் சந்திரனுங்கிறதுனால அதன் அடிப்படையில் உங்களோட ஜாதகத்தில் லக்னத்துக்கு 7ஆம் இடம் பவித்திரமாக பொது நல்ல கிரகத்தோட அற்புதமாக இருக்கிற காரணத்தினால நீங்கள் இலகுவாக இருந்தால் கல்யாண வாய்ப்பு நல்லபடியாக முடிஞ்சிருக்கும்.
உங்களுக்கான சாதகமான திருமண ஸ்தானம், குருபலன் எல்லாமே நல்லா இருக்குது, தசாபுத்தி எல்லாம் நல்லா இருக்குது. ஏன் நடக்கலை அப்படின்னா, நீங்கள் மதிக்கொண்டு அவற்றை தடுத்துக்கிறீங்க. அதாவது வர வர வரன்கள்லாம் வராமல்லாம் இருக்காதவங்களுக்கு நிறைய வந்திருக்கும். வந்த வரன்களெல்லாம் வேண்டாம் வேண்டான்னு சொல்கிற நினப்பு அல்லது எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கிற நினப்பு, இந்த மாதிரி காரணங்களால் தான் தட்டி போக ஒழிய மற்றபடி அமையலைங்கிறதெல்லாம் சும்மா கதை. உங்களோட மனசுக்கு பார்த்தீங்கன்னா ராசிக்கு 7ஆம் இடத்துல பாவகிரகங்கள் இருக்குது. 1க்கு 2 பாவகிரகம் ராசிக்கு 7ல் இருக்குது. அப்படி இருந்ததுன்னா அது திருமண வாழ்க்கையை கெடுக்கும். ராசிக்கு 7ஆம் இடத்துல பாவகிரகம் இருக்கிறது உங்களோட திருமண வாழ்க்கையை கெடுக்கும். லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல சுபகிரகம் இருக்கிறது உங்கள் திருமண வாழ்க்கையை நல்லபடியாக வச்சுக்கும். ஸோ நல்லபடியாக அமையக்கூடிய திருமண வாழ்க்கையை உங்களுடைய எதிர்பார்ப்பு அல்லது எண்ண கோளாறு காரணமாக அந்த வாழ்க்கையெல்லாம் தடைப்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். இப்போ ஒரு சிலருக்கு சொல்கிறேன். மீன ராசி தனுசு லக்னம்னு ஒரு ஜாதகத்தை வச்சுப்போம். லக்னத்துக்கு 7ல் சௌமியமான கிரகமான புதன் பகவான் இருக்கார், ஆட்சி பெற்றிருப்பார்னு அர்த்தம். இப்போ அவருக்கு புதனோட புத்தியும் நடக்குதுன்னு அர்த்தம். இப்போ தனுசு லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல குரு பகவானும் இருக்கார். ஸோ அற்புதமான காலகட்டம். இந்த புதன் புத்தியில் 7ல் குரு இருக்கிறதுக்குள்ளேயே கல்யாணம் நடக்கும்னா சிறப்பான அமைப்பு. நடக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கிறது 100% இருக்குதுன்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது. ஆனால் அவங்களோட ராசிக்கு 7ஆம் இடத்துல செவ்வாயும் சூரியனும் இருக்கிறாங்க. இப்போ எப்படி நடக்கும்? ராசிக்கு 7ல் செவ்வாயும் சூரியனும் இருக்குது அப்படின்னா அவங்க இலகுவாக இருந்து வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிட்டால் நடக்கும். அவங்களுடைய மட்டமான புத்தியின் காரணமாக, மட்டமான புத்தின்னு தான் சொல்கிறேன், மட்டமான புத்தியின் காரணமாக, ஓவர் எதிர்பார்ப்பின் காரணமாக அந்த சந்தர்ப்பங்களை நழுவ விட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு விதி, மதி, தசா, தசானா அதில் இருக்கிற புத்தி, தசா புத்தி மற்றும் குருபலன் கோச்சார கிரக இது, அதாவது விதி, மதி, நேரங்காலம், இது நாலும் ஒரே நேர்கோட்டில் வரணும். அப்படி வரும்போது அவங்களுக்கு அந்த ஒரு சம்பவம் நடக்கும். நல்ல சம்பவமாக இருந்தாலும் கெட்ட சம்பவமாக இருந்தாலும் இது நாலும் நேரில் வரணும், நேர்கோட்டில் வரணும். அப்படி இப்போ உங்களுக்கு வந்து விதியின் அடிப்படையில் நல்ல தசாபுத்தி நடக்குது, நேரத்தின் அடிப்படையில் நல்ல கோச்சார கிரகங்கள் குருபலன் இருக்கிறது.
ஜாதகத்தில் விதியும் திருமண ஸ்தானமும் பலமாக இருக்கிறது, சிறப்பாக இருக்கிறது. இது மூணுமே நேராக ஒன்றா நல்லா வந்திருக்கிற நேரத்தில் உங்களோட மதின்னு சொல்லக்கூடிய எண்ணம் மட்டும் இன்னும் சரியாக அமையலை. உங்கள் எண்ணம் மட்டும், எதிர்பார்ப்புகள் மட்டும், அல்லது உங்கள் எண்ணத்தில் வேறு ஏதோ காரணம் இருக்கிறதுனால இப்படிலாம் ஆடும். இப்போ உதாரணத்துக்கு நான் வேறு ஒருத்தர் பார்த்தேன். உங்கள் ஜாதகம் எந்த மாதிரி எதனால் அப்படின்னு தெரியல, வேறு சில ஜாதகங்களை பார்க்குறேன். மேகம் கருக்கும் இல்லையா, அதை வச்சு என்ன சொல்லலாம்?
மழை வரப்போகுதுன்னு சொல்லுவாங்க.
ஆக மழை வரணும்னா அதுக்கு முன்னாடி மேகம் கருக்கணும். அதுதான், இதுதான் இயல்பு. இயல்புக்கு மாறாக சில டைமில் வெளியேர்னு வெயில் அடிக்கும்போது கூட மழை பெய்யலாம். அது இயல்புக்கு முரண்பானது. ஆனால் இயற்கை என்னன்னா சாதாரணமாக எப்படி நடக்கும், பொதுவாக எப்படி நடக்கும்னாக்கா மழை வரத்துக்கு முன்னாடி மேகம் கருக்கணும்னு அர்த்தம். கரெக்டா? இப்போது அது பேர் நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, ஒரு சம்பவம் நடக்கணும்னா அதுக்கு முன்னாடி அதுக்கான ஆட்டிடியூட் வரணும். ஒரு டாக்டர் படிக்கிறாங்கன்னா அவங்க டாக்டருக்கு போகிற முதல் நாளே அவங்க வெள்ளை கோட்டு போட்டணும், ஸ்டெதஸ்கோப் போட்டுக்கணும். போலீஸில் வேலை செய்கிறாங்கன்னா ட்ரைனிங் போகிற முதல் நாளே அவங்க வந்து போலீஸ்க்கான யூனிஃபார்ம் போட்டுக்கணும், ஹேர் கட்லாம் பண்ணிக்கணும். பார்க்கும்போது எப்படி இருக்கும்? இவங்க போலீஸ் மாதிரியே அவங்க டாக்டர் மாதிரியே இருக்குமா இருக்காதா? அந்த எண்ணத்தை ஒரு வக்கீல் போகிறாங்கன்னா அவங்க அதே மாதிரியான ட்ரெஸ்ஸில் போகணும். அவங்களே அதை தன்னை நம்பணும். சில வருஷங்கள் அவங்கள வந்து வேலையில் இருக்கிறம்போது இதெல்லாம் நம்பி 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 தான் அவங்களும் தனக்கான. ஆக ஒருத்தரோட சுபாவம் தான் அவங்களோட வாழ்க்கையை நிர்ணயிக்கிறது. மழை வரத்துக்கு முன்னாடி மேகங்க இருக்கிற மாதிரி ஒருத்தருக்கான தொழிலில் இறங்கும்போது, ஒரு காரியத்தில் இறங்கும்போது அதற்கான எண்ண ஓட்டங்கள் முன்கூட்டியே வந்துடணும். கல்யாணம் பண்ணிக்கணுன்னாக்கா கல்யாணம் பண்ணிக்கிற எண்ணங்கள்லாம் முன்னாடியே வரணும். சில பேர் நம்மளை ஊரை ஏமாற்றுவாங்க, குடும்பத்தை ஏமாற்றுவாங்க, அம்மா அப்பாவை ஏமாற்றுவாங்க. இப்போ ஒரு பிள்ளை இருக்கிற ஆணோ பெண்ணோ கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்கிறாங்க, அவனும் எல்லார்கிட்டையும் சொல்கிறாங்க, நான் எனக்கு பொண்ணு பார்க்குறாங்க, எனக்கு மாப்பிள்ளை பார்க்குறாங்கன்னு பொண்ணும் பையனும் சொல்லின்னு இருப்பாங்க. ஆனால் பேச்சுலர் வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுவாங்க. வார வாரம் வீக்கெண்டு போய் ஊர் சுற்றிட்டு லேட் நைட்டு வர்றது, அப்புறம் அங்கங்கே டூர் போகிறது, பிக்னிக் போகிறது, சினிமாவுக்கு போகிறது, பாருக்கு போகிறது, ஹோட்டலுக்கு போகிறதுன்னு ஃப்ரெண்ட்ஸுங்களோட நல்லா ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்க என்ஜாய் பண்ணுறாங்கல்ல, அவங்க ஆழ் மனசில் வந்து குடும்பம் நடத்துகிற எண்ணம் ஒன்றும் வரல, பரிபூர்ணமாக வரல. இதை என்ஜாய்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த எண்ண ஓட்டம். அவங்க பேச்சுலர் எண்ண ஓட்டத்திலே தான் இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் எத்தனை ஃபோட்டோ காமிச்சாலும் எத்தனை வரன் காமிச்சாலும் அவங்களுக்கு பிடிக்காது. ஆழ் மனசு என்ன சொல்லுது?
நீ கல்யாணம் பண்ணினா இதெல்லாம் இழந்துருவேன்னு சொல்லுது. பேச்சுலர் வாழ்க்கையை இழந்துருவேன்னு சொல்லும். அதனால் எதையுமே பிடிக்கல பிடிக்கல பிடிக்கலன்னுவாங்க. ஆனால் பார்ப்பாங்க, கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணுது. ஆனால் அது வெறும் வாய் வார்த்தையாக தான் இருக்கும். உள்ளார்ந்து பலமான நம்பிக்கையோ இல்லை ஆசையோ ஏற்படலை. இதே போல் நிறைய பேருக்கு நாங்கள் பார்க்குறோம். ரொம்ப ஈஸியாக நாங்கள் கண்டுபிடிச்சி சொல்லிடுறோம். போன வாரத்தில் கூட முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவில் என்னென்னா, கல்யாணம் ஆகாததுக்கு என்ன காரணம்னு. உங்கள்கிட்ட ஜிபே இருக்கான்னு கேட்டோம். இல்லை, நாங்கள் ஜிபே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க, அதை ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க, அப்புறம் தான் உங்களுக்கு கல்யாணம் ஆகும்னு சொன்னேன். அதுக்கான வீடியோ என்னன்றது நீங்கள் வேணால் போய் பார்த்து தெரிஞ்சுங்க. அது பின்னாடி இருக்க சைக்காலஜியை சொல்லியிருக்கேன். அதே போல் சில நாளுக்கு முன்னாடி ஒருத்தர் வராரு. அவர் என்ன சொல்கிறாரு, அவருக்கு என்ன 40 வயசு ஆச்சு, இன்னும் கல்யாணம் ஆகலை, என்ன பண்ணலான்னு கேட்குறாரு. ஒருத்தரோட நட உட பாவனை சொல்லு செயலேருந்து அவங்களோட எண்ண ஓட்டத்தை கண்டுபிடிக்கிற சக்தி ஜோசிக்காரங்களுக்கு இருக்குது. அவர்கிட்ட கேட்டேன், நீங்கள் டிரைவிங் லைசன்ஸ் வச்சுக்கிறீங்களா, வண்டி ஓட்டுவீங்களான்னு கேட்டேன். இல்லை சார், ஓட்ட மாட்டேன்னார். 40 வயசு வரைக்கும் சென்னை எங்கே இருக்கிறீங்க? சென்னையில் இருக்கேன். சென்னையில் இருக்கிறாரு. அவர் டூ வீலர் கூட ஓட்ட தெரியாது, வண்டியோ லைசன்ஸும் வாங்கினதே கிடையாது. இல்லை சார், நீங்கள் நார்மல் பர்சன் கிடையாது, அதனால் உங்களுக்கு கல்யாணம் ஆகாது, உங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்கணுன்ற எண்ணம்லாம் மேலோட்டமாக இருக்குது, உள்ளார்ந்து இல்லை, நீங்கள் நார்மலாக மாறினா தான் அது, உங்களுக்கு கல்யாணம் ஆகாதுன்னு சொல்லி அனுப்பிட்டேன். ஸோ தசாபுத்தி அது இதெல்லாம் வச்சு பார்த்து பல ஜோசியருங்களுக்கு அவர் கல்யாணம் ஆகும், இப்போ ஆகும், அப்போ ஆகும்னு சொல்லிகிட்டே வர்றாங்க. ஜோசியருக்கு மேலே குறை இல்லை, இவருக்கு எண்ணமே இல்லை, முழுமையான எண்ணமே இல்லை, ஆழ்ந்த ஆசையே இல்லை. ஏன் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணால் அதுக்கு பல காரணங்கள் இருக்குது, அதெல்லாம் இருக்குது. அதே போல் சில இடத்துல பல காரணங்கள் இருக்கிறதுனால நான் எல்லாத்தையும் உதாரணத்துக்கு சொல்லிட்டு வரேன். ஒரு மாமியாரும் மருமகவும் வந்து ஒரு பையனுக்கு ஜாதகம் பார்க்குறாங்க. யாருக்கு அப்படின்னா, அந்த அம்மாவுடைய ரெண்டாவது பிள்ளைக்காக ஜாதகம் பார்க்குறாங்க. முதல் பிள்ளையோட மனைவி கூட வந்திருக்காங்க. முதல் பிள்ளை வெளிநாட்டில் இருக்கார். வந்து பார்க்குறாங்க. பல ஜாதகம் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. வந்து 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 பார்க்குறாங்க. ஒரு செகண்டு நான் என்னுடைய எண்ணத்தை திசை திருப்பி ஆராய்ச்சியை மாற்றி பார்க்குறேன். நான் வந்து நாசுக்காக வேறு ஒன்று சொல்கிறேன்.
இந்த முடிவு எடுக்கிறது யாருங்கன்னா, இதோ மருமக தாங்க எடுக்கிறாங்க. இல்லைங்க, அவங்களுக்கு ராசி இல்லை, இவருக்கு கல்யாணம் ஆகணும்னு அவங்க முடிவு எடுக்கக்கூடாது, நீங்கள் முடிவு எடுங்கம்மா ஆகும் அப்படின்னு. அவங்கள கேட்காதீங்க, பார்க்காதீங்க, அவங்கள கூப்பிட்டு பார்க்காதீங்க, அவங்கள வச்சு பேசாதீங்க, அவங்கள வச்சு ஆகாதுன்னு. அவ்வளோதான் நான் சொன்னேன். ஏன்னா இந்த பையனுக்கு கல்யாணம் ஆகிற எண்ணமே, கல்யாணம் பண்ணி வைக்கணுன்ற எண்ணமே அவங்க அன்னைக்கு இல்லைங்க. அவங்க அன்னைக்கு தன்னோட மச்சினனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற எண்ணமே இல்லை. என்ன காரணமாக இருக்குன்றது நம்ம ஆராய வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் அவங்களுக்கு அந்த எண்ணம் இல்லைங்கிறது மட்டும் எனக்கு தெளிவாக தெரிஞ்சிச்சு. நான் அதை வந்து ஜோதிட ரீதியாக இவங்க பார்த்தா ராசி இல்லை, நடக்காது, நீங்கள் பாருங்கம்மா, அப்போ தான் நடக்கும்னு சொல்லிவிட்டேன். புரியுதுங்களா? அதுக்கு பின்னாடி என்ன காரணமாக இருக்குன்றதெல்லாம் நம்மளே யூகிச்சுக்கலாம், அது ஒரு பெரிய கஷ்டம் கிடையாது. அதுபோல் ஒரு அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு ஒரு தங்கச்சி பார்க்குறாங்க. தங்கச்சி வந்து அண்ணனுக்காக கல்யாணம் பண்ணுறதுக்கு பார்க்குறாங்க. வந்து வந்து போகிறாங்க, பார்க்குறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. எல்லாம் நல்லா தான் இருக்குது, ஏன் ஆக மாட்டேங்குது ஆக மாட்டேங்குதுன்னு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் நம்ம. பல முறை வாய்ப்பெல்லாம் வந்து வந்து போகுது, நடக்க மாட்டேங்குது. அப்புறமா உங்கள் சிஸ்டர் என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு கேட்டால், அவங்க ஹஸ்பண்டை பிரிஞ்சு தனியாக வந்து இவங்க பிரதரோட வீட்டில் தான் இருக்கிறாங்க. அப்போது அவங்களுக்கு ஆதரவுக்கு வேறு இடம் இல்லை, அந்த சிஸ்டருக்கு வேறு இடம் இல்லை ஆதரவுக்கு. பிரதருக்கு கல்யாணம் பண்ணணுன்ற ஆசை இருக்குது, எண்ணம் இருக்குது, ஆனால் உள்ளார்ந்த பயமும் இருக்குது. இவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நம்மளை துரத்திடுவாங்களோ, நம்ம வேறு இடம் பார்க்க போயிடணுமோ, நமக்கு ஆதரவு இருக்காது, நமக்கு வேறு வழி இருக்காது, வேறு கதி இல்லையே அப்படிங்கிற எண்ணம். இவரை பேஸ் பண்ணி தானே நாம் இருக்கிறோம். வீடு என்னமோ அம்மா அப்பாவோட வீடு அந்த உரிமையில் இருக்கிறாங்க. ஆனால் மாத செலவுக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் யார் பண்ணுறது? பெற்றவங்க இல்லை, யாரும் இல்லை. ஸோ நல்ல எண்ணத்தோடு அவங்க பார்க்குறாங்க அண்ணனுக்கு கல்யாணம் ஆகணுன்னு. ஆனால் உள்ளார்ந்த பயம், சைக்காலஜிக்கல் எஃபெக்ட் வேலை செய்தாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ ஜோசியர்கிட்ட ஏமாற்ற முடியாது. வெளியே டாக்டர்கிட்ட போய் சொல்லாதீங்க, வக்கீல்கிட்ட போய் சொல்லாதீங்கன்னு சொல்லுவாங்க. எங்ககிட்ட நீங்கள் ஒன்றுமே சொல்ல வேணாம், கொஞ்ச நேரம் பேசினாலுமே தெரிஞ்சு போயிடும் அதுக்கான காரணம்லாம் என்னான்னு. ஆக மறைமுக காரணங்கள் இருக்கும், பார்த்துக்குங்க. கல்யாணம் ஆகாமல் இருக்கிறதுக்கு வெறும் ஜாதக காரணம் மட்டுமே இல்லை, உளவியல் காரணம் இருக்கும். யாரோட உளவியல், சம்மந்தப்பட்ட உளவியல், அம்மாவோட உளவியல் எப்படி இருக்கும். இன்னொன்று கடுமையானது பாருங்கள், ஏகப்பட்ட ஜாதகம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு அம்மா அம்மா அப்பாலாம் வந்து நிற்கிறாங்க. இந்த பையனுக்கு எவ்வளோ பார்த்துட்டாங்க, பல முறை நான் ஆகிடும் ஆகிடும்னு சொல்கிறாங்க, ஆகவே மாட்டேங்குது, ஏன் தள்ளி தள்ளி போகுதுன்னே தெரியல. தோஷம் கூட அவ்வளோ இல்லைன்னு சொல்கிறாங்க, அப்புறம் கூட ஏங்க அப்படி தள்ளி போகுது? நான் ஜாதகத்தெல்லாம் பார்த்து எல்லாம் பார்த்து, ஏம்மா உங்களுக்கு கல்யாணம் ஆகி எவ்வளோ வருஷம் பொறுத்து குழந்தை பிறந்ததுன்னு, 8 வருஷம் பொறுத்து பிறந்ததுன்னு சொன்னாங்க. கல்யாணம் ஆகாததுக்கு நீங்கள் தாம்மா காரணம்னு சொல்லிட்டு. என்ன காரணம்னா, அவங்க ஆழ் மனசில் ஒரு சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம் இருக்குது. புதுசாக கல்யாணம் ஆகி வந்தாங்கன்னா அந்த பொண்ணு வந்து தன்னையும் தன் பிள்ளையும் பிரிச்சிருவாங்கன்ற பயம். இந்த பயம் இருக்கிறதுனால நீங்கள் துணிச்சலாக எந்த பொண்ணையும் செலக்ட் பண்ண மாட்டீங்க. அந்த பொண்ணுங்கிட்ட என்ன மைனராக இருக்குதோ, குறை இருக்குதோ அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி வேணாம் வேணான்னு சொல்லிக்கிட்டே வரீங்க. உங்களுக்கு கல்யாணம் ஆகணுன்றத என்ன ஆகணுன்ற எண்ணத்துக்குள்ள செயல்படணும். பொண்ணு கிடைச்சா போதும், ஆனா போதுன்ற மன ஓட்டம் ஒன்று மொழிய எல்லா வகையிலும் திருப்தி இல்லை. சும்மாவே ஏதோ ஏதோ காரணம் சொல்கிறது, இதுக்கு பொருத்தம் இல்லை, இதில் அந்த பொருத்தம் இல்லை, இதில் இந்த பொருத்தம் இல்லை, அவங்கக்கிட்ட அது இல்லை இது இல்லை, அவங்களும் தலசை, ஒரே ஒரு பிள்ளைக்கு என்ன தலசையும் இலசைன்னு ஒன்றுக்கு ஒன்று அவ்வளோதான் அது. ஸோ காரணம் இன்னொன்னுமோ தேடி தேடி பிடிக்கும். அந்த சைக்காலஜி ரீதியாக பார்த்தோம்னா மக்கள் வந்து 1008 காரணங்களை வச்சுருக்கிறாங்க. எதுக்கு? ஆழ் மனசில் கல்யாணம் பண்ண விடாமல் தடுக்கிறதுக்கு அவங்களே சில காரணம், அவங்கள சுற்றி இருக்கிறவங்க சில காரணம். இந்த மாதிரி உளவியல் ரீதியான காரணங்களால் தான் பல கல்யாணங்கள் தடைப்படுகிறது. தடைப்படுவதற்கான காரணம் நீங்களாக இருந்தால் அதுக்கு ஜோசியர் எதுவும் பண்ண முடியாது. புரியுதுங்களா? நன்றி, வணக்கம்.